ஹாய் மக்களே, I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஒரு புது வீடியோவில் நம்ம மீட் பண்ணுறோம். ஸோ ரியலி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்க வீட்டில் மணி பிளான்ட் வந்து தண்ணியில் வச்சுருக்காங்களாம். அதில் வந்து அதிகமாக கொசுக்கள் வந்து முட்டையிட்டு புழு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு ஏதாவது ரெமடி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கமெண்ட்லேயே நான் ரிப்ளை பண்ணலான்னு தான் இருந்தேன். பட் ஈவன் தோ இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சனால நிறைய பேர் இந்த ப்ராப்ளம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவாக எடுத்து போட்டால் அப்படின்னா நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். ஸோ டெங்கு அந்த மாதிரி ஒரு சில நோய்கள்லாம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். அதுக்கு தான் வந்து இந்த வீடியோ நான் போட்டேன். ஸோ ஃபஸ்ட் திங், நம்ம மணி பிளான்ட் வந்து தண்ணியில் வளர்கிறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, ஹைட்ரோபோனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி தான். ஸோ தண்ணியில் இருக்கிற சத்தை வச்சியே வந்து நம்ம எந்த ஒரு செடியாக இருந்தாலும் அதுக்கு வந்து நியூட்ரிஷன் சப்ளை பண்ணி நம்ம செடி வந்து வளர்க்குறோம். இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன். ஸோ டைம் இருந்தால் ஒன்ஸ் பாருங்கள். ஓகே, இப்போ மணி பிளான்ட் வந்து நம்ம தண்ணியில் வச்சுருக்கோம் அப்படின்னா நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பே என்ன அப்படின்னா 1 மந்த் இல்லை அப்படின்னா ஒரு 2 வீக்ஸ் அப்படியே விட்டுருவாங்க தண்ணி. அதோட ஃபஸ்ட்டு இது எப்படி ரிசல்ட்டு காமிக்கும் அப்படின்னா அந்த லீவ்ஸ் எல்லாமே வந்து எல்லோ கலரில் மாற ஆரம்பிச்சிடும். அண்ட் செகண்ட் திங், அந்த எல்லோ கலர் அந்த லீஃப் எல்லாமே ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். அண்ட் தேர்ட் வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து புழு இல்லை அப்படின்னா ஆல்கே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் தவிர்த்து நம்ம மணி பிளான்ட் தண்ணியில் எப்படி நீட்டாக வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல போகிறேன். அண்ட் ஃபஸ்ட் திங், எந்த ஒரு செடியாக இருந்தாலும் நீங்கள் தண்ணியில் வளர்க்குறதா இருந்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியை வந்து ஒரு 3லேருந்து ஒரு 4 நாள் இல்லை ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நீங்கள் தண்ணியை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அண்ட் இந்த தண்ணியை சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா லைக் அந்த பாட்டிலையுமே வந்து நீங்கள் கூட கழுவிடுங்க. லைக் ஏதாவது மஞ்சள் அந்த மாதிரி ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டான மெட்டீரியல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த வாட்டர் பாட்டிலில் நல்லா மஞ்சள் போட்டு நல்லா கழுவிடுங்க. ஸோ கழுவிட்டு ஒரு 1 hour இல்லை 2 hour ஆகுது வெயிலில் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வாட்டர் ரீஃபில் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டாவது என்ன அப்படின்னா, மணி பிளான்ட் வந்து தண்ணியில் வளர்க்கணும். பட் ஆனால் தண்ணி இல்லாமல் அப்படின்னா அது ஆல்டர்னேட்டிவாக அப்படின்னு சொல்லிட்டு அமேசான்லலாம் விற்கிறாங்க. ஸோ சைடில் கூட உங்களுக்கு இமேஜ் நான் காமிச்சிருக்கேன். இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை பார்க்குறதுக்கு இந்த சின்ன சின்ன பாலாக இருக்கு இல்லையா, இதை வந்து 8 மணி நேரம் தண்ணியில் வந்து போட்டுருவாங்க. ஸோ அந்த பால்லாம் வந்து பெருசாயிரும். பெருசானதுக்கப்புறமா அதை வந்து நம்ம எந்த பாட்டிலில் மணி பிளான்ட் வைக்க போகிறோமோ அந்த பாட்டிலில் அந்த பால்ஸ்லாம் போட்டுட்டு அந்த மணி பிளான்ட்டை உள்ளே வச்சுருவாங்க. இதை நிறைய பேர் ப்ராக்டிக்கலாக நம்ம எங்கே பார்த்துருப்போம் அப்படின்னா பேம்பூ ட்ரீ, பேம்பூ பிளான்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா பால்ஸாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து இந்த பேம்பூ பிளான்ட்டை வந்து வச்சுருப்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் எப்போ தண்ணி ஊற்றணும் அப்படின்னா இந்த பால்ஸில் இருக்கிற தண்ணி வந்து காற்றுல வந்து எவாப்ரேட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலே போதும். இதில் வந்து மஸ்கிட்டோ 100% வரவே வராது. அண்டு மூணாவதாக என்ன அப்படின்னா, இப்போது ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, வாட்டர் பாட்டில் வந்து தண்ணி சேஞ்ச் பண்ணணும். அண்ட் கழுவும் போது சில மஞ்சள் அந்த மாதிரி சில ஆன்டி ஆக்சிடென்ட் பொருள்லாம் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டேன். ஈவன் தோ எனக்கு வருது அப்படின்னா அதை எப்படி நான் ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ மணி பிளான்ட் வச்சுட்டேங்க, 4 நாள் தண்ணி சேஞ்ச் பண்ணுறீங்க, அப்போவுமே கொசு வருது அப்படின்னா அந்த பட்டை தூள் இருக்கும் இல்லையா, சின்னமன் பவுடர், அதை வந்து நீங்கள் ஒரு பிஞ்ச் போடலாம். அப்படி போட்டீங்க அப்படின்னா உடனே ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்லேயே வந்து அந்த லார்வே, அந்த புழு எல்லாமே, அந்த மஸ்கிட்டோ உள்ள புழு எல்லாமே வந்து இமீடியட்டாக டெஸ்ட்ராய் ஆயிரும். அதுக்கப்புறமா இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக அப்படின்னா நம்ம சமைக்கிறதுல என்ன இருக்கும் இல்லையா, அதில் 2 ட்ராப்ஸ் தண்ணியோட கலக்காது, பட் 2 ட்ராப்ஸ் ஊற்றினாலே வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நான் ரெஃபர் பண்ணதில் பார்த்தேன். ஸோ அது உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லி தான் சொல்கிறேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதும் தாண்டியும் வேப்ப எண்ணெய் இருக்கு இல்லையா, வேப்ப எண்ணெய் கரைசல் இருக்குது அப்படின்னா ஒரு 1 இல்லை 2 ட்ராப்ஸ் அதை லைட்டாக நீங்கள் கொடுத்தாலே போதும். அதுலேயுமே வந்து அந்த மஸ்கிட்டோ எல்லாமே வந்து போயிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மணி பிளான்ட்டை வந்து எங்கே வைக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் வீட்டிலையே வந்து ஒரு நிழலான இடத்துல நீங்கள் வைக்கலாம், நிழலான இடத்துல வைக்கலாம். ஸோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கொஞ்சம் கூலாக இருக்கிற பிளேஸில் வந்து வைங்க. லைக் விண்டோ பக்கத்தில் அந்த மாதிரி இடத்துல வைங்க. ஸோ வெயிலில் வைக்க வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். I hope இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை பாய், நன்றி.